எல்லோருக்கும் வணக்கம். வாங்க டாக்ஸ்க்கெலாம் ஃபுட்டு வைப்போம். நம்மளால் முடிஞ்ச உதவி நிறைய எல்லா உயிர்களுக்கும் செய்வோம். வணக்கம், எல்லாரும் வாங்க.
முப்பத்தாயிரம் முப்பத்தாயிரம் எடுக்க முடியாது சார் இதில். டப்பா இல்லை, இருப்பா வரேன். இரு இரு, இங்கே பாரு. Good morning, good morning, good morning சொல்பா. Good morning, good morning. இந்தா இந்தா இந்தா.
நான் ஆகணுங்கண்ணா தெரியுங்க.
இதோ வச்சிருக்கேன். இதோ அதான் சாப்பிடு. ஆ ஏ போச்சு அப்படியா? ஓகே, போ போ போ. என்ன சொல்லு, என்ன சொல்லு? வணக்கம் வணக்கம். ஓகே, வணக்கம்ப்பா. என்ன சொல்கிறானுங்க? இந்தா இந்தா இந்தா.
என் குருவின் ஆசீர்வாதம் எல்லாருக்கும் இருக்கிறது. என்னென்னா, இந்த தியானம், ஜபம், மந்திரம், கோயிலுக்கு போகிறதுனால நம்ம விதியை மாற்ற முடியுமானா மாற்ற முடியல. நான் ஒரு இருபத்தஞ்சி வருஷமாக தியா தியானம் பண்ணிட்டு இருந்தேன். எந்த ஒரு விதியையும் என்னால் ஜெயிக்க முடியல, விதியை மாற்றவே முடியல. ஆனால் என்ன நடக்குதுன்னா, மாறால அந்த விதியை எதிர்கொள்ளக்கூடிய சக்தி கிடைச்சிது. எப்படின்னா, அதாவது இன்பமும் துன்பமும் சமமாக நடக்கக்கூடிய ஒரு பக்குவ நிலையை உருவாக்குது. அப்படி இருக்கிறதுனால என்னென்னா, நமக்கு வந்து ஈஸியாக ஒரு விஷயத்தை கடந்து போகிறதுக்கும், ஏதோ ஒரு நிகழ்ச்சி, இன்பமும் துன்பமும் ஏதோ ஒரு நிகழ்ச்சி நடக்கிறப்போ நம்ம வந்து ஈஸியாக அதை கடந்து போகிறதுக்கு நமக்கு வந்து இந்த தியானம், ஜபம், வழிபாடு, மந்திரங்கள் இதெல்லாம் நமக்கு பயன்படுது. ஆனால் இதனால மட்டும் நம்மளால் வந்து இது பண்ணுறதுனால விதியை மாற்ற முடியும்னு நினச்சா மாற்ற முடியாது. அப்படி மாற்றுறதா இருந்தால் கோயிலே நிறைய பேர் கோயில் பக்கத்துலேயே எல்லா மதத்துலேயும் வந்து பிச்சைக்காரங்க பிச்சை எடுக்கிறாங்க, யாசிக்கிறாங்க, ஏதோ ஒருத்தலாங்க. அப்படி மாத்திரந்தா கடவுள் அவங்களோட தலையத்தை கோயில் பக்கத்துலேயே உட்காந்துருக்காங்க. மசூதியோ சர்ச்லேயோ சிவன் கோயிலையோ பெருமாள் கோயிலையோ உட்காந்துருக்காங்க. அவங்க தலையெழுத்தை கடவுள் மாற்றணும்னா இமிடியேட்டாக பக்கத்தில் இருக்க மாற்றிருக்கலாம். அப்படி மாற்ற முடியல. நானும் வந்து இதெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்துட்டேன். எல்லா மதத்துலேயும் ஒரே ஒரு கான்செப்ட் தான். என்னென்னா, நம்ம வந்து இறை வழிபாடு செய்வதனால மனம் பக்குவப்பட்டு நம்ம விதியை ஈஸியாக நமக்கு என்ன நடக்கணுமோ அது நடந்து தான் இருக்கும், அதை மாற்றவே முடியாது. அதை வந்து நம்ம ஈஸியாக ஓகே இப்படி தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்குவ நிலைக்கு கொண்டு வருது. இந்த பக்குவ நிலையினால் நமக்கு வந்து ஓரளவுக்கு அது ஈஸியாக ஹேண்டில் பண்ணிவிட்டு இப்படி தான் வாழ்க்கை அப்படின்னு பற்றற்ற ஒரு நிலையில் நம்ம கடந்து போயிட்டே இருக்கலாம். நேற்று இருந்தார், இன்றைக்கி இறந்துட்டார். ஒருத்தர் ரொம்ப வருஷம் வாழ்கிறாரு, ஒருத்தர் சின்ன வயசுலேயே இறந்துட்டார். இதெல்லாம் விதி, இது எதாலும் மாற்ற முடியாது. இந்த கொரோனாவில் என் கூட என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு பேர் இறந்துட்டாங்க, மாற்ற முடியல. இந்த கொரோனாவில் நான் வந்து தாண்டி இந்த ஒரு எனக்கு வந்து நட்டங்கள், பண நட்டங்கள் ஏற்பட்டது. அதை சமாளிச்சுட்டு இந்த தியானம் தபம் ஜபத்தால் என்னால் அந்த பக்குவ நிலை இருந்ததுனால என்னால் பணம் போச்சு. சரி, நான் சம்பாரித்த பணம் தானே, போனால் போட்டோம், சம்பாரிச்சிக்கல, கடவுள் கொடுத்தது, திருப்பி அது கிடைக்கும். அந்த பக்குவ நிலை அடைஞ்சதுனால அதுலேருந்து மீண்டு வெளியில் வரக்கூடிய சக்தி எனக்கு கிடச்சிது. இல்லை, அந்த கொரோனா வந்து நிறைய விஷயத்த நமக்கு கற்றுக் கொடுத்தது. அதுதான் இன்பமும் துன்பமும் எது வந்தாலும் ஒரு சமநிலையோடு நம்ம வந்து பேலன்ஸ் பண்ணி போகிறதுனால நமக்கு ஈஸியாக அந்த விஷயத்தை கடந்து போகலாம். ரெண்டாவது விஷயம் பார்த்திங்கன்னா, நம்ம வந்து மற்றவங்கள எப்பவுமே எருதி எதிரியாக நினைக்கக்கூடாது, வாழ்த்தணும். நம்மளை ஒருத்தர் பகையாக பகையாக நினச்சா கூட விட்டுருங்க. எங்கேயும் எந்த இடத்துலையும் யார்கிட்டையும் பகையை வளர்க்காதீங்க. மாறா நமக்கு ஒரு துன்பம் விளைவிக்கிறாங்களா, வாழ்த்திட்டு போங்க, நீ நல்லா இருங்க. இதெல்லாம் ஏதோ ப்ரீவியஸ் நடந்திருக்கும், அதனால் வாழ்த்துங்க, நல்லா இருக்குன்னு வாழ்த்திட்டு நீங்கள் பாட்டு அந்த அந்த இடத்துல நிற்காம அந்த காலகட்டத்தை தாண்டி போயிட்டே இருந்தீங்கன்னா நீங்கள் ட்ராவல் பண்ணி போயிடுவீங்க. இல்லைன்னா நீங்கள் அதே இடத்துல நின்று பகையை வளர்த்துட்டு அந்த ஸ்டேஜ்லேயே நின்றுப்பீங்க, உங்களால் அடுத்த லெவலுக்கு போக முடியாது. அதனால் விதியை மாற்றணுன்னா நீங்கள் பக்குவ நிலையை அடைஞ்சாதான் முடியும். கடவுளால் விதியை மாற்றக்கூடிய சக்தி கிடையாது, பண்ண மாட்டார். ஏன்னா அது ஒரு டைமென்ஷன் மாதிரி, அதில் வந்து எந்த ஒரு கடவுளாலும் உங்களுக்கு உதவி பண்ண மாட்டார். மாறாக உங்கள் பக்குவ நிலையை கொடுத்து அதை கடந்து போகிற அளவுக்கு சக்தியை கொடுப்பார். குரு ஒருத்தர் தான் உங்களை கை தூக்கி விட முடியும். குருவால் மட்டும்தான் உங்கள் பக்குவ நிலையை கொண்டு வர முடியும். உங்கள் விதியை சுருகவோ விரிக்கவோ உங்கள் பிரச்சனையை கம்மி பண்ணவோ குருவால் முடியும். ஏன் குருவால் முடியும்னா, குரு வந்து உங்களுக்கு உபதேசம் கொடுப்பார், எப்படி நீங்கள் ஒரு விஷயத்தை கையாளணும், உங்கள் எல்லாத்தையும் மனத்தை பக்குவப்படுத்தக்கூடிய அவர் வல்லமை உடையவர் குரு. குருவுக்கு தான் தெரியும் எப்படி ஒரு விஷயத்தை ஹேண்டில் பண்ணணும்னு. குருவை நீங்கள் ஏதோ ஒரு குருவை நீங்கள் கெட்டியமாக பிடிச்சிட்டிங்கன்னா உங்கள் பிரச்சனையிலேருந்து நீங்கள் வெளிவரத்துக்கு குரு உதவி பண்ணுவார். அதனால் குருவோ யாரோ, சாய்பாபாவோ ராகவேந்திரரோ, நீங்கள் எந்த எந்த ஒரு குருவை ஏற்றுக்கிட்டாலும் சரி, எந்த மதத்தில் இருக்க குருவை ஏற்றுக்கிட்டாலும் சரி, உண்மையான குருவை தேர்ந்தெடுங்க. உண்மையான போலித்தனம் இல்லாத குருவை தேர்ந்தெடுத்தீங்கன்னா உங்களால் அந்த பிரச்சனையிலேருந்து வெளிவர முடியும். தியானம், ஜபம், தவம், மந்திரம், கோயில் வழிபாடால் விதியை வெல்ல முடியாது. மாறாக நம்மளை பக்குவ நிலைக்கு கொண்டு வர முடியும். இதுதான் உண்மை. நான் கடந்த இருபத்தைந்து வருடங்களாக தியானம் பண்ணதால் இதை தான் கற்றுக்கிட்டேன். உங்களை எனக்கு தெரிஞ்சதை உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் எல்லாரும் சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். என் குருநாதரின் ஆசீர்வாதங்கள். வணக்கம்.